வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவாய் போற்றி போற்றி. நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தாரு, முதல் தெய்வம் பிள்ளையாருன்றாங்களே, முதல் தெய்வம் பிள்ளையாரா சாமி அப்படின்னு கேட்டிருந்தார். முதல் தெய்வம் பிள்ளையார் கிடையாது. முதல் தெய்வம் சிவம். சிவன் தான் முதல் தெய்வம். முதல் உருவானது சிவன் தான். இந்த உலகம் பூமி உருவாகும் போது அதிலிருந்த ஓசை சிவம். நீர் சிவம், நெருப்பு சிவம், காற்று சிவம், பஞ்சபூதமும் சிவம். அதிலிருந்து வந்ததுதான் சிவம். சிவம் என்ற ஒரு உலகம், சிவம் என்ற ஒரு லோகம், அதிலிருந்து வந்ததுதான் சிவம். லிங்கம்னு ஒன்று இருக்கு, அது சிவத்தை குறிக்கும். அந்த லிங்கத்தை அரைத்து அதில் சாறு எடுப்போம். அதுபோல்தான் சிவமின்ற லிங்கத்தில் இருந்து சாறு எடுக்கப்பட்டது போல்தான் சிவனுக்குள் இருந்து சக்தியை சாறு எடுத்தது. சக்தியை சாறு எடுத்தது. சக்தி சிவன் உடலில் இருந்து, சிவன் என்ற லிங்கத்திலிருந்து எடுக்கப்பட்டது சக்தி, பிரிக்கப்பட்டது சக்தி. அதிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் பிள்ளையார். அதிலிருந்து பிரிக்கப்பட்டதுதான் முருகன். முருகனும் சிவனும் ஒன்றே, பிள்ளையாரும் அதிலிருந்து ஒன்றே. இரண்டாவது மூன்றாவது கடவுள்தான் பிள்ளையார். நான்காவது கடவுள் ஐயன் முருகன். பிள்ளையார் அந்த ஒளி ஒரு பலனுள்ள ஒளியாகவும், அந்த ஒளியை யார் நினைத்து பூஜை செய்கிறார்களோ அவர்களுக்கு குருவாகவும் ஞானத்தை கொடுத்த ஒரு ஒளி. அந்த ஒளி உருவானது. அது பிறகுதான் சித்தர்கள் உருவானார்கள், அகத்தியர் தோன்றினார். அதுக்கு பிறகுதான் பஞ்சபூதத்திலிருந்து மனிதர்கள் பாம்பாகி புழுகாகி மரமாகி கொடியாகி செடியாகி அப்படின்ற வரலாற்று இருக்கு. அது மாதிரி உருவானது தான் மனிதர்கள். குரங்கிலிருந்து வந்தார்கள். அதில் வேறுபட்ட உருவமாக பிறந்தது மனித உருவம். அதில் இருந்துதான் சித்தர்கள் வெளிப்பற்றார்கள். அந்த சித்தர்கள் கண்டுபிடிப்பு தான் இவ்வளவும். இதில் இருந்தது இது வந்தது, இதில் இருந்தது இது வந்தது, இது வந்தது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ அந்த பிள்ளையார், அருள்மிகு பிள்ளையார், அந்த சித்தர்கள் தோன்றி இவரை என்ன இவ்வளவு சக்தி உள்ளவ இருக்காரு, இவர் யார், குழந்தை உருவமாக இருக்கிறது அந்த பிள்ளை யார், அதுதான் பிள்ளையார். இதுவரை கேள்வியாக தான் இருக்கின்றது பிள்ளையார் என்று.
முருகன் தன் நெற்றி கண்ணில் இருந்த அந்த ஒளிதான், இப்போ கண்ணெல்லாம் இல்லை, அந்த ஒளியிலிருந்து ஒரு ஒளி பிறக்கப்பட்டது முருகன். அப்போ இந்த உடலிலிருந்து பிரிக்கப்பட்ட சார் சக்தி, ஒரு மனிதனின் உடலில் சக்தி இருக்கு, சிவம் இருக்கு. சிவம்தான் உயிர், சக்தி தான் உடல், சத்து. அப்போ சிவன் இல்லை, சக்தி இல்லை, சக்தி இல்லை, சிவன் இல்லை. சிவன் இருந்து சக்தி இல்லைனால் அவன் படுத்துட்டு தான் இருப்பான். சக்தி இருக்காது, சத்து இருக்காது. இரண்டு இருந்தாதான் ஒரு உடல். அந்த உடலை தான் அது பிரித்து எடுத்தப்பல சக்தி சிவம் இந்த உடலிலிருந்து பிரிக்கப்பட்டது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த உடலிருந்து பிரிக்கப்பட்டது தங்கை. சிவனுக்கு தங்கை தான் சக்தி. என் ஞானத்தினால், நான் சற்று கற்ற சித்தி வித்தையினால், நான் பெற்ற தியான பயிற்சினால், ஒரு நாள் ரெண்டு நாள் தியானம் பண்ணலை, மாதங்கணக்கில் தியானம் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது என் உணர்வினால், எனக்குள் வரும் பிரபஞ்சத்தினால், எனக்குள் வாழும் பிரபஞ்சம், எனக்குள் பிரபஞ்சம் இருக்கு, பிரபஞ்சத்துக்குள்ளதான் நான். எனக்கு சொல்லப்படுகிறது, ஊற்றப்படுகிறது, உணரப்படுகிறது. அதை தான் நான் உங்களுக்கு கூறுகின்றேன். சக்தி என்பவள் உடம்பிலிருந்து பிரிக்கப்பட்டது. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு வயிற்றிலிருந்து பிறக்கிறாங்க. அவங்க யார் ஆவார்? தங்கையாவும் அண்ணனாவும் ஆவார். அந்த காலத்துல மனிதர்களும் மிருகம் போல், தப்பா நினைச்சிடாதீங்க, அதனால நான் சொல்றேன்னுட்டு, மனிதனும் மிருகம் போல், ஏற்றுக்க ஆள் இல்லை. ஆடு மாடு மனிதர்கள், அண்ணன் தங்கச்சியெல்லாம் தெரியாது. அப்போ அது மக்களுக்கு என்னன்னு தெரியல. பக்கத்துல உட்கார வச்சு சக்தி சிவம் உண்மை அதான், இது கணவன் மனைவின்னுட்டான். இது திரைக்கதை வசனம், டைரக்ஷன். அன்னைக்கு எழுதினவங்க நல்லா டைரக்ஷன் பண்ணாங்க, கேட்க ஆள் இல்லை, எல்லாம் அதையே வழிபட்டு போயிட்டு இருக்கோம். சிவம் என்றது அப்படிதான், உருவமில்லாதது சிவம். பஞ்சபூதத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பஞ்சபூதம் தான் நம்மளை உருவாக்குச்சு. பஞ்சபூதம் ஒண்ணு இல்லைன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போ நாம்பளும் சிவமே, நாம்பளும் சக்தியே. இதை உணர்ந்து செயல்படுங்க, சிவனை வணங்குங்க. உனக்குள்ள இருக்கும் சிவனை பாருங்க. நமக்குள்ள இருக்கிற சிவனை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ துரோகம் பண்றோம். இன்னொருத்த மண்ணை ஆட்டே போடுறோம்.
இன்னொருத்தவன் பொருளை ஆட்டை போடுறோம், அவனை ஏமாத்துறோம், வஞ்சனைகள் செய்கிறோம். நமக்குள்ள இருக்கிற சிவம் பார்த்துட்டு இருக்கு, வெளியில இருக்கிற சிவம் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற சிவம் பார்த்துட்டு இருக்கு, உணர்ந்து இருக்கு. உள் மனசுக்குள்ள உனக்குள்ள இருக்க மனசாட்சின்றாங்களே, அதுதான் சிவம். மனசாட்சி அதுபடி நடக்கணும், அதுபடி இருக்கணும், அதுபோல் வாழணும். அவன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. நோய் இல்லாம இறப்பான். இந்த உடல் வயதாகி இறக்கும் உடல், வயது ஆகும் வரை நோய் இல்லாமல் வாழ்வான். இப்ப நான் சொன்னவன் இந்த துரோகம் அது இதெல்லாம் பண்ணிட்டுன்னு வச்சுங்க, நோய் இருக்கும், இறப்பு கிடையாது அவனுக்கு. அவன் ஆக்சிடென்ட்ல சாக மாட்டான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா நோய்கள் அவனை தாக்கும். இன்னொருத்தவன் குடும்பத்தை கஷ்டப்படுத்துறவனுக்கு நோய் தாக்கும். அவன் உடம்பு அழுவும், அவன் உடம்பு உயிர் இருக்கு, அவன் புழு அவன் உடம்புல நின்றும். கிட்ட வரமாட்டாங்க. பெத்த புள்ள செத்து போடான்னும். ஏன் இவன் கலக்கிறானே, நாத்தம் அடிக்குது, இவன் இன்னும் உயிரோட இருக்கிறானேன்னு சொல்லும். அவன் அந்த குடும்பத்துக்கு தான் சம்பாரிச்சிருப்பான், அந்த குடும்பத்துக்காக இன்னொரு குடும்பத்தை அழிச்சிருப்பான், அவன் வீட்டை உடைச்சிருப்பான், அவனை சர்வநாசம் பண்ணியிருப்பான். ஆனா அந்த பிள்ளையே சொல்லும், ஏன் இவன் சாவாம இருக்கான, செத்து போட்டோன்னு. கடவுள் அவனை உயிரோட வச்சிருப்பார். ஆனா உடல் அழுக அழுக சாவான். ஒவ்வொரு செல்லும் இறக்கும். யாருக்கு? அந்த துரோகம் பண்றவனுக்கு. ஏங்க பாக்குறீங்களா? உங்களுக்கு இல்ல, துரோகம் செய்தால் நானாக இருந்தாலும் நீயாக இருந்தாலும் இதுதான். எந்த கோயிலில் போயிட்டு உண்டியல பணம் போட்டு சோத்தை போட்டு அன்னதானம் போட்டு சரி பண்ணுனா ஆவே ஆவாது, சரி ஆவாதுப்பா. நம்மளே திருத்திக்கணும், நம்ம உடலை பாதுகாப்பு பண்ணணும், நம்ம செய்யும் தவறை திருத்தி வாழ வேண்டும். இன்னும் பேசணும்னா நிறைய பேச வேண்டியது இருக்கு. வாழ்க வளமுடன். என்னுடைய mooligai kirukkan YouTube channel பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னா பெல் பட்டனை அழுத்துங்க. சிவாய நம.